வணக்கம். தமிழக அரசியல் பற்றி மேலும் பார்வையை செலுத்த வேண்டி இருக்கின்றது. குறிப்பாக அண்மையில் தமிழக அரசியலில் பல்வேறு மாற்றங்கள் நடந்து வருகின்றன. அண்ணா திமுகவின் பொதுச் செயலாளராக தற்பொழுது இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி சென்று வந்திருக்கின்றார். அங்கு NDA கூட்டணியின் தலைவரும் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த முக்கியஸ்தரும் உள்துறை அமைச்சருமான அமித்ஷாவை சந்தித்து வந்திருக்கின்றார். இதுதான் தற்போது உள்ள செய்தி. ஆனால் இதற்குள் நிறைய செய்திகள் இருக்கின்றன. குறிப்பாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு அதிமுகவிலிருந்து மிக மூத்த அமைச்சரும் எம்ஜிஆர் காலத்திலேயே எம்எல்ஏவாக இருந்தவரும் ஜெயலலிதாவுடன் தொடர்ச்சியாக எம்எல்ஏவாக இருந்து தொடர்ந்து அதிமுகவில் இருந்து வந்திருக்கின்றவருமான செங்கோட்டையன் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றார். இந்த அளவுக்கும் அவர் ஒன்றும் பெரிய தப்பு செய்யவில்லை. சிதைந்திருக்கின்ற பல்வேறு பகுதிகளாக பிரிந்து போயிருக்கின்ற அதிமுகவை ஒன்றுபடுத்த வேண்டும் என்பதுதான் அவரது கோரிக்கை. இதற்காக 10 நாட்கள் கெடு விதித்திருந்தார். அந்த 10 நாட்களும் இப்பொழுது முடிந்து விட்டது. அவர் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார். வெளியேற்றப்பட்டவுடன் அவர்கள் சென்னையிலே இருந்திருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் வெளியேற்றப்பட்டவுடன் சிறிது நாட்களில் அவர் டெல்லிக்கு சென்றிருக்கின்றார். அங்கு தற்போதைய இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா போன்றவர்களை சந்தித்து என்ன பேசினார் என்று எதுவும் வெளிவரவில்லை. சந்தித்தார், பேசினார் என்று சொல்லப்படுகிறது. பின்பு அதிமுகவின் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் டெல்லி சென்றிருக்கின்றார். அவரும் அமித்ஷாவை சந்தித்து பேசியிருக்கின்றார். இதுவைகளை நோக்குகின்ற பொழுது இவர்களுக்கான கட்சியின் தலைமை டெல்லியில் இருக்கின்றதா என்ற கேள்வி ஒன்று இருக்கின்றது. ஏனென்றால் அதிமுக என்பது தமிழகத்தில் மிகப்பெரிய கட்சி. 30 வருடங்களுக்கு கிட்ட ஆட்சியில் இருந்த கட்சி. எம்ஜிஆரால் ஆரம்பிக்கப்பட்டு ஜெயலலிதாவால் வளர்க்கப்பட்ட கட்சி. இறுதி காலத்தில் மோடியா லேடியா என்று கேட்டு கேட்டு வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தவர் ஜெயலலிதா அவர்கள். அவர்களை பொறுத்தவரை எதிரி என்றால் எதிரி, நண்பன் என்றால் நண்பன் என்கிற ரீதியில் ஆட்சி அமைத்தவர், ஆட்சியை நடத்தியவர் ஜெயலலிதா, கட்சியை நடத்தியவர் ஜெயலலிதா. ஆனால் அதற்கு பின்பு, அவரது மரணத்துக்கு பின்பு கட்சி பாரதிய ஜனதாவின் கையுக்குள் சென்று விட்டதா என்பதைத்தான் இப்பொழுது எல்லோரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் மறந்து கொண்டிருக்கிறார்கள். சென்ற சட்டமன்ற தேர்தலில் ஒன்றாக இருந்த கூட்டணியில் இருந்த அதிமுக பின்பு வெளியில் வந்தது. வெளியில் வந்து 2026 29 கூட பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டு இல்லை என்று அறிவித்துவிட்டு செயல்பட்டது. ஆனால் பெரிய கூட்டணி ஒன்றை அமைப்போம் என்று எதிர்பார்த்தார்கள், அது அமையவில்லை. இந்த நிலையில் மீண்டும் அந்த கூட்டணிக்கு சென்றிருக்கின்றார்கள். அது ஏன் என்ற கேள்வி ஒன்று வருகின்றது. அடுத்து இப்பொழுது இரண்டு கட்சிகளும் இரண்டு தலைவர்களும் எடப்பாடி பழனிசாமியும் செங்கோட்டையனும் அமித்ஷாவை சென்று சந்தித்ததற்கு காரணம் என்ன என்ற கேள்வி எல்லோர் மத்தியிலுமே இருக்கின்றது, பத்திரிகையாளர் மத்தியிலும் இருக்கின்றது. அதற்கும் எந்த விடையும் இல்லை. செங்கோட்டையன் ஏன் சந்தித்தார் என்று எந்த விதமான செய்தியும் வெளியில் வரவில்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஏன் சந்தித்தார் என்று அவர் இப்பொழுது கூறியிருக்கின்றார். அதிமுகவின் உள்விவகாரங்களில் பாரதிய ஜனதா கட்சி எந்தவித கரிசனையும் கொள்ளாது, தலையிடாது. ஆனால் தொடர்ச்சியாக கூட்டணியில் இயங்கும் என்ற அளவில் முடிவெடுத்திருக்கின்றார்கள் என்று சொல்லியிருக்கின்றார். இது இப்போது உள்ள சூழ்நிலை. ஆனால் வருகின்ற இதற்கிடையில் இன்னொரு பக்கத்தையும் பார்க்க வேண்டும். தினகரன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் செயலாளர் தினகரனும் திரு பன்னீர்செல்வமும் அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்து விட்டார்கள். அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள்? இவர்களை இணைப்பது என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு பிரச்சனை என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் தேர்தலில் வெற்றி வேணும் என்றும் சொல்லுகின்றார். இதெல்லாம் ஒன்றுக்கொன்று முரணான விடயமாக இருக்கின்றது. ஆகவேதான் இது என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்க்க வேண்டும். குறிப்பாக அமித்ஷா அவர்கள் தமிழகத்தில் ஒரு பேட்டியில் கூறுகின்ற பொழுது அதிமுகவிலிருந்து ஒருவர் முதல்வராவார் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஒரு முறை, முதல் முறை எடப்பாடி முதல்வராவார் என்று குறிப்பிட்டார். இரண்டாவது முறை ஒருவர் முதல்வராவார் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே எல்லோரும் இணைந்து எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவர் செங்கோட்டையனாயிருந்தால் செங்கோட்டையன் அந்த இடத்துக்கு நியமிக்கப்படலாம் அல்லது அந்த இடத்துக்கு அறிவிக்கப்பட்டு எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்தை விட்டு தூக்கப்படுவாரா என்ற கேள்வி இருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு தொண்டர்களின் செல்வாக்கு எவ்வளவு தூரத்துக்கு இருக்கின்றது என்பது கேள்விக்குரிய விடயமாகவே இன்று வரை இருக்கின்றது. ஏறக்குறைய 150 தொகுதிகளில் அவர் சுற்றுப்பயணத்தை முடித்திருந்த நிலையிலும் கூட பல்வேறு தலைவர்கள் இன்னமும் உறுதியாக அவருடன் பழைய நிலையில் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கின்றது.
அவை இந்த சூழல் எவ்வாறு செல்ல போகிறது, இன்னும் 8 மாதங்கள் வரை இருக்கின்ற தேர்தல் களத்தில், அந்த தேர்தல் களத்துக்கு இடையில் அதிமுகவில் என்ன மாற்றங்கள் நடைபெறும் என்பது தெளிவாக தெரியாவிட்டாலும் கூட நாங்கள் நினைக்கிறோம், தேர்தல் நெருங்குகின்ற பொழுது கட்சியை ஒன்றுபடுத்தி அனைத்து தலைவர்களையும் உள்வாங்கி ஒரு பெரிய கூட்டணியாக வருவதற்கு எடப்பாடி பழனிசாமி மாத்திரம்தான் தடையாக இருக்கிறார் என்று தெரிந்தால் சில வேளைகளில் அந்த இடத்துக்கு செங்கோட்டையனை நியமித்து பழனிசாமியை கலட்டிவிடக்கூடிய சூழலையும் அதை ஆதரிப்பதற்கான அதிமுக தலைவர்களை தயார் செய்வதற்குமான காலமாகத்தான் பாரதிய ஜனதா கட்சி அதை எடுத்துக்கொள்ளும் என்று ஒரு பக்க பார்வை இருக்கின்றது. அதுதான் நடக்கும் என்றும் ஒரு பார்வை இருக்கிறது. அதுதான் நடக்குமோ இல்லையோ என்பதை வருகின்ற நாட்கள் தான் எங்களுக்கு சொல்ல வேண்டும். தொடர்ச்சியாக அதிமுகவின் பல்வேறு தலைவர்கள், பல முன்னாள் தலைவர்கள், இந்நாள் தலைவர்கள், முன்னாள் தலைவர்கள் போன்ற பலர் ஒன்றுபட்ட அதிமுக தான் வெற்றியை பெறும் என்று எதிர்பார்க்கிறார்கள். குறிப்பாக எம்ஜிஆர் மறைவுக்கு பின்பு இரண்டு பட்டு ஜானகி ஜெயலலிதா என்று சென்றிருந்த அணிகள் ஜானகி அணி தோல்வியை தழுவி ஜெயலலிதாவுடன் அணியுடன் இணைந்து மீண்டும் ஆட்சியை பிடித்தது. அதற்கான ஒரு சூழல் இப்பொழுது மீண்டும் வருகின்றது. இப்பொழுது அதிமுக 4 அணியாக பிளவுபட்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி, TTV Dinakaran, OPS, Sasikala, இப்பொழுது செங்கோட்டையன். இவ்வாறு அந்த 5 அணியும் இணைந்தால் அது சாத்தியமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. 5 அணியும் இணைந்து ஒன்றுபட்ட அதிமுகவுடன் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியுடன் தமிழ் மாநில காங்கிரஸ் மற்ற சிறிய கட்சிகளையும் இணைத்து புதிய தமிழகம் போன்ற கட்சிகளையும் இணைத்து கொண்டு அவர்கள் ஒரு கூட்டணிக்குள் சென்று ஓரளவு தெம்பாக தேர்தலை சந்திக்க முடியும். இதற்கு எதிர்ப்பக்கத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மிக வலுவான கூட்டணி தொடர்ந்து இருக்கின்றது. சென்ற தேர்தலிலிருந்து அது பிரியாமலே இருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், வலது கம்யூனிஸ்ட், இடது கம்யூனிஸ்ட், முஸ்லீம் லீக், விடுதலை சிறுத்தைகள், மக்கள் நீதி மய்யம், சில வேளைகளில் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் போன்ற கட்சிகள் அதற்குள் செல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை முடிவெடுக்க முடியாத நிலையில் இருக்கிறது. 2 அணி இருக்கின்றபடியால் என்ன நடக்கப் போறது என்பது தெரியவில்லை. அவர்களுக்குள் அந்த பிளவு என்னும் சரி செய்யப்படாத பிரச்சனை இருக்கின்றது. அவர்கள் செல்வதாக இருந்தால் ஒரு பகுதி பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஒரு பகுதி திமுக கூட்டணிக்கும் செல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே எல்லாம் குழப்பமாகவே இருக்கின்றது. ஆனால் எல்லாத்துக்குமான முடிவு பழனிசாமியின் முடிவிலேயே இருக்கின்றது. அவர் அதிமுகவை ஒன்றுபடுத்த சம்மதித்தால் அவர் தலைவராக தொடர்வார். ஒன்றுபடுத்த சம்மதிக்கவில்லை என்றால் இறுதி நேரத்தில் தலைமை கேள்விக்குள்ளாக்கப்படலாம் என்கிற ஒரு பார்வையை நாங்கள் இப்பொழுது முன்வைத்து தற்போதைய நிலையில் இருந்து விடைபெறுகின்றோம். மீண்டும் நடக்கப் போகிறதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.